ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, முகூர்த்த நாள் அது மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே டைலரிங் ஷாப்பில் ஒர்க் ரொம்ப ஹெவியாக போகும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எப்படி வந்து ஒர்க்கை வந்து மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது, அது மாதிரி டிப்ஸ்லாம் நிறையா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா நான் முகூர்த்தத்துக்கு வந்து ஒரு ஆர்டர் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த ஜூன் மாதம் வந்து 10ஆம் தேதி இருக்குங்க இல்லையா, அந்த 10ஆம் தேதி வந்து நல்ல முகூர்த்தம். அதில் நிறைய ஆர்டர் நம்மளுக்கு வந்துருந்துச்சி. ஒரு ரெண்டு, அதாவது ரெண்டு மேரேஜ், ஒரு ஃபேமிலியிருந்தே கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 10-15 சாரீ கிட்ட மாதிரி வந்துருந்துச்சி. இது வரைக்கும் ஒரே ஃபேமிலியில் வந்து மேரேஜுக்கு வந்து ஒரு 10-15 சாரீலாம் வந்ததில்லை. இந்த வாட்டி நிறையவே வந்துச்சு. இது வந்து இன்னொரு ஃபேமிலி. இப்போ வந்து எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணணும். இதில் என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே பிளான் பண்ணி தான் ஒரு சாரீ வாங்குவோம். ஒரு நாள் இத்தனை நம்ம தைப்போம், வேலை செய்கிற அக்கா இத்தனை தைப்பாங்க அப்படின்னு கணக்கு பண்ணி தான் வாங்குவோம். இல்லையே கொஞ்சம் எமர்ஜென்சின்னு கொடுத்தா கூட எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். இது எல்லாமே நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இன்னன்னைக்கு இத்தனை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டேன். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் தேதி வந்து நல்ல முகூர்த்தம், ஜூன் 10 நல்ல முகூர்த்தம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனும் பார்த்தீங்கன்னா 10 தான். இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, யூனிஃபார்ம் நிறைய வாங்கலை, ஒரு 6-7 செட்டு வாங்கிட்டேன். எல்லாம் சுடிதார்ஸு அந்த மாதிரி வாங்கிட்டேன். அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாம் 10ஆம் தேதியே வந்துருச்சு. முகூர்த்த ட்ரெஸ்ஸு எல்லாமே 10ஆம் தேதியே வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே டைட் ஆகிடுச்சு. நான் வந்து தீபாவளி அப்போ எப்படி நம்ம கஷ்டப்படுவோமோ அதோட கொஞ்சம் கம்மின்னு வச்சுங்களேன். தீபாவளி சமயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு பகல் அந்த மாதிரி உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் ப்ராசஸ் போச்சு. இதில் என்னென்னா, அதில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுடிதார்ஸ்லாம் ஒரு 2-3 சுடிதார் வாங்கியிருந்தேன். ஆனால் அவங்க கொஞ்சம் பொறுமையாக தைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. ஒரு 4 டாப் கொடுத்தாங்க. 4 டாப்பில் ஒரு 2 டாப் வந்து நான் அவங்களுக்கு அப்பயே கொடுத்துட்டேன். மீதி ஒரு 2 டாப் வந்து பொறுமையாக கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஏன் நேரமாக என்னான்னு தெரியல, அது அவங்க கரெக்டாக அந்த 10ஆம் தேதி 9ஆம் தேதி அந்த டைமில் கேட்டாங்க. எமர்ஜென்சி ஊருக்கு மேரேஜுக்கு போகிறோம், அதனால் வேணும்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி கொஞ்சம் நிறையா வந்து டைட்டாகிற மாதிரி ஆகிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கும் நம்மளுக்கு வந்து ஒரு 2-3 ஆர்டர் இருந்தது. அது வந்து முன்னாடி ஆரி ஒர்க்லாம் நான் தான் போடுவேன். அதாவது நைட்டு ஷாப்புக்கு, காலையில ஷாப்புக்கு போயிட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் இருக்கும், அந்த நேரமில் எடுத்து போடுவேன். அது வந்து மெயின்டைன் பண்ண முடியல என்னால். அதனால் நான் இப்போ வந்து வெளியில் தான் கொடுத்து வாங்குகிறேன். ஒரு ஹிந்திக்காரங்க கடையில் தான் கொடுத்து வாங்கிட்டுருக்கேன். ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது வந்து அவங்க வந்து வேறு கஸ்டமருக்கு போட்டுட்ருக்காங்க த்ரெட் ஒர்க்கு. இந்த பக்கம் வந்து வேறு டிசைன் போட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு 2 டேஸ் டைம் கொடுத்தா கூட அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. முகூர்த்த நாள் அப்படின்னா ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் கூட நம்ம ஒரு நாள் அப்படின்னா கூட நமக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ரெகுலர் கஸ்டமர்ன்றதுனால இந்த டிசைன் அங்கே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நான் காலையிலே போயிட்டு அங்கே போய் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். அந்த ப்ளவுஸை வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கடைக்கு போய் கடையை ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா போன உடனே அன்றைக்கி சனிக்கிழமை ஈவினிங் போய் நான் அந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு டெலிவரி பண்ணணும். காலையில் போய் நான் ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கட்டிங்லாம் முடிச்சுட்டு நான் தைக்க வேண்டிய ப்ளவுஸ்க்கும் கட்டிங்லாம் போட்டு வச்சுட்டேன். அந்த அக்காவுக்கு என்னென்ன ப்ளவுஸ் கொடுக்கணுமோ அவங்களுக்கும் கட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தேன். எல்லா வேலையுமே ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணி, அதாவது சண்டே எப்பவுமே கடை இருக்காது, இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே ஃபுல் டைட் எனக்கு. அந்த ஒரு வாரமாகவே ஃபுல் டைட்டு தான். ஒரு வாரமாக முகூர்த்தன்றதுனால மேரேஜுக்கு வேணும் மேரேஜுக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் மேக்ஸிமம் கேட்குறவங்க எல்லாருக்கும் ஃபினிஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். எல்லா ப்ளவுஸுமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தேன். என்ன ஆயிடுச்சுன்னா அந்த 10ஆம் தேதின்றதுனால மேரேஜுக்குன்றதை தாண்டி ஸ்கூலுக்கு, ஏன்னா 10ஆம் தேதி ஸ்கூலு எல்லாம் புது ட்ரெஸ் போட்டு தான் யூனிஃபார்ம் போட்டுன்னு போவாங்க. எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் வாங்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், நைட்டு கடையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து டிஃபன் எல்லாம் முடிச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட்டு 12 மணி வரைக்கும், அதிகபட்சம் ஒரு 1 மணி வரைக்கும் கூட ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டு மறுபடியும் காலையில் எழுந்து மறுபடியும் சாப்பாடு வேலையெல்லாம் பார்க்கணும். அதுக்கப்புறம் உட்காந்து தைக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டைட்டாக இங்கே வீட்டில் உட்காந்து ஒரு 1 hour 2 hours உட்காந்து தைப்பேன். அதுக்கப்புறம் கடைக்கு போகிற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே கட்டிங்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கஸ்டமரே அட்டன் பண்ணணும். மறுபடியும் நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஒரு வாரமாகவே எனக்கு இப்படி தான் ரொட்டீனாக போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப டயர்டு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ என்னால் தைக்க முடியுமோ நான் தைச்சிப்பேன். அது இல்லாமல் நான் ஒரு 2-3 டைலர்ஸ் அக்கா என்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு எமர்ஜென்சி எல்லா டைம்லையும் கொடுக்க மாட்டேன். எமர்ஜென்சி இருக்கும்போது அவங்களையும் கூப்பிடுவேன். இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் அவங்களுக்கு ஒரு 2-3 பீஸை கொடுத்து அவங்களுக்குள்ளையும் தைக்க சொல்லுவேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி தைச்சதுனால எனக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாச்சு. நீங்கள் ஒரு வேளை நீங்களே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துன்னா ஒரு நாளைக்கு ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்கன்னா அந்த அன்னைக்கு உங்களால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. இல்லையா இந்த நைட்டு பகல் அந்த மாதிரி உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பரவாயில்ல ஒரு 1 வீக் தானே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஒரு வாரமும் என்னோடய வேலை ஃபுல்லாக இப்படி தாங்க போச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பரவாயில்ல. எனக்கு எப்படின்னா அந்த இப்போ முகூர்த்த நாள் இல்லாமல் மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ஒரு வாரத்தில் எடுக்க வேண்டிய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 2-3 நாளில் அப்படி ஏதாவது ஒரு 10 நாள் 15 நாள் எடுக்க வேண்டிய அமௌண்ட்டை அந்த ஒரு வாரத்தில் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வேக வேகமாக தைப்போம், ஆர்டர்ஸ் நிறையா வரும். அந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் ஃபினிஷ் பண்ணி இதில் வந்து முடிச்சு உங்களுக்கு காட்டியிருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடாக போயிருக்கு, அவ்வளோதான்.
அது மட்டும் இல்லாமல் யூனிஃபார்ம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஷர்ட் தைக்க மாட்டேன். சுடிதார்ஸ் அது மாதிரி வந்து ஃபினோஃபார்ம் இருக்குங்க இல்லையா, ஸ்கெட்டு, அது வந்து நான் ஒரு 4-5 வாங்கியிருக்கேன். அதை நான் ஒன்றும் ஃபினிஷ் பண்ணலை, சொல்லி தான் வாங்கினேன். இப்போ முகூர்த்த நாள்லாம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து நான் ஒரு முகூர்த்த நாள்லாம் முடிஞ்ச ஒரு 15 தேதிக்கு மேலே தான் நான் கொடுப்பேன்னு சொன்னால் அவங்களும் ஓகே சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். இப்போதைக்கு என்னோடய வேலை ஃபுல்லாகவே இந்த முகூர்த்தத்துக்கு எல்லாமே முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த யூனிஃபார்ம் செட்டு வந்து 10ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு 4-5 செட்டை வந்து நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு நைட்டுக்கு போகிறோம் இல்லைங்களா, நைட்டு போய் எல்லாமே சுடிதார்ஸ் தான். யூனிஃபார்ம்லாம் நைட்டில் அங்கே தைப்பேன். காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ளவுஸ்லாம் தைச்சி முடிச்சிடுவேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொக்கி கட்டுற அவங்க வந்தாங்கன்னா கொக்கி கட்டுறது ஆல்ட்ரேஷன் அப்படியே அதை கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இந்த 1 வீக்கில் எனக்கு வந்து அந்த வேலை ப்ளவுஸ் தைக்கிற ஸ்டிச் பண்ணுற அக்காவும் கொக்கி கட்டுற அக்காவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா தனியாக நம்மளே கொக்கி கட்டிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அவங்களாம் கொஞ்சம் இருந்ததுனால என்னால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்துன்னு போக முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங், சனிக்கிழமை ஈவினிங் நம்ம எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது அது இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது, அவங்க வந்து மேரேஜ் சொன்னேன் இல்லைங்களா, இது முன்னாடி கொடுத்த சேரீயை விட இப்போ நடுவில் நடுவில் நிறைய சேரீ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மூணுமே வந்து செட்டு சாரின்னு சொல்லிட்டு ஒரு 3 சேரீ கொடுத்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இடையில இடையில பார்த்தீங்கன்னா அந்த நலங்கு வைப்போம் இல்லைங்களா நம்ம, அந்த மாதிரி நலங்கு வைக்க யார் சேரீ கொடுத்தாலும் அந்த சேரீ ஒரு ஒரு சேரீயாக, ஒரு மதியம் ஒரு சேரீ, காலையில் ஒரு சேரீ, அந்த மாதிரி நிறைய சேரீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணும் வந்து ரெகுலர் கஸ்டமர்ன்றதுனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியல, எமர்ஜென்சிக்காக கொஞ்சம் தச்சு கொடுங்க அப்படின்னு. அதனால் ரொம்ப எனக்கு வேலை அதிகமாக போயிடுச்சு. நான் வாங்கி வச்சது இல்லாமல் ஒரு 7 ப்ளவுஸ் 8 ப்ளவுஸ் கிட்ட அவங்க நலங்குக்கு நலங்குக்குன்னு இன்றைக்கி நலங்குக்கு வேணும், அந்த ஒரு 1 வீக் வைப்பாங்க இல்லையா, அந்த 1 வீக்கு ஃபுல்லாகவே புது ட்ரெஸ் தான் அந்த அந்த நலங்கு வைக்க தான் போடணும்னு சொல்லிட்டு நலங்குக்கு வர சேரீ எல்லாமே ஸ்ட்ரைட்டாக கடைக்கு வந்துடும். அங்கேருந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபால்ஸ் அடிச்சுட்டு அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு போயிட்டு அன்றைக்கி ஈவினிங் ஃபங்க்ஷன் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து இடையில இடையில கொடுக்கறதுனால எனக்கு ரொம்ப வந்து வேலை அதிகமாகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவங்க கொடுத்த எல்லா ப்ளவுஸுமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இதில் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து டிசைன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹெவிலாம் இல்லை, அவங்களே எல்லா டிசைனுமே சிம்பிளாக ஒரு 400 ரூபா ரேஞ்சில் வந்து டிசைன் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் ஒரு 4-5 ஒரு 10-15 பிக்சர் அனுப்பிச்சேன். அதில் அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ஏன்னா என்னால் அந்த டைமில் நான் சொல்லிட்டேன், என்னால் ஹெவியெல்லாம் டிசைன் பண்ண முடியாது சிஸ்டர், என்னால் எந்த அளவுக்கு சிம்பிளாக பண்ண முடியுமோ நான் சிம்பிளாக பண்ணி கொடுக்குறேன்னு. இந்த ரெட் கலர் சாரீலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு காலையிலே கொடுத்து நைட்டு வந்து நம்ம வந்து முகூர்த்த, அதாவது நலங்குக்காக கொடுத்து அனுப்பிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி இடையில இடையில வந்தது தான் ரொம்ப இதாகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாரீ தான். இதுக்கெலாம் ரேட் பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து 400 ரூபா போட்டிருக்கேன்.
ஏன்னா ரொம்ப எமர்ஜென்சியாக கொடுத்தாங்க. அதனால் வந்து எல்லாமே அந்த 400 ரூபாய்க்குள்ளே தான், அதிகபட்சம் 400 ரூபாய்க்கு மேலே எதுவுமே இல்லை. நான் சொல்லிட்டேன், ரொம்ப எமர்ஜென்சியாக வந்தனால அதிகமாக டிசைன் பண்ண முடியாது. ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டேன். அவங்க அதில் பார்த்து செலக்ட் பண்ணாங்க. அது மாதிரி இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளானதெல்லாம் போட்டு அவங்க கொடுத்தேன். அவங்க ஃபினிஷிங்கும் பார்த்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. இதே போல் தான் எல்லா நாளும் இருக்குமான்னா கண்டிப்பாக இல்லை. இந்த முகூர்த்த நாள் இந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் வரும்போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் இருக்கும். மற்ற நேரத்தில் நார்மலாக போகும். ஒரு நாளைக்கு ஒரு 4 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி கூட நிறையா நாள் போயிருக்கு. சில நாளில் பார்த்தீங்கன்னா கட்டிங் மட்டும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி. இப்போ இந்த ஹெவியாக ஒரு 1 வீக் நான் வேலை பார்த்தேன்னா ஒரு நாள் 2 நாள் ரெஸ்ட் எடுத்து தான் பழைய மாதிரி என்னால் அது வேலை பார்க்க முடியும். ரொம்ப ஹெவியாக பண்ணிகிட்டு இருந்தால் பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்போது ஹெவியாக வேலை பார்ப்பேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் கொஞ்சம் ரொம்ப தைக்காமல் கொஞ்சம் நார்மலாக பண்ணிகிட்ருப்பேன். இது எல்லாமே ஒரே அக்காவுக்கு தான். அவங்க என்ன டிசைன் கேட்டாங்களோ அதெல்லாம் ஓரளவுக்கு நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். முக்கால்வாசி நம்ம ஃபுல்லாக அவங்க மேரேஜுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அது இல்லாமல் இடையில இடையில கொஞ்சம் கஸ்டமரோட பெண்டிங்லாம் இருந்துச்சு இல்லையா, அதையும் கொடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு யூனிஃபார்ம் மட்டும் நான் வந்து அந்த 10ஆந்தேதி தர்றது, சனிக்கிழமை தர்ற மாதிரி இருந்துச்சு 9ஆந்தேதி, அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். காலர் நெக்கு தான். இதில் கொக்கி மட்டும் வைக்கல. அந்த கொக்கி கட்டுற அக்கா வந்துட்டுருக்காங்க. அது வந்தவொடனே கொக்கி கட்டி அயன் பண்ணி அவங்களுக்கு இதை கொடுத்துட்டுனா ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. இந்த 1 வீக்காக வேலை இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you so much.